கர்த்தாவே, உம்முடைய கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள். கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அன்றைய தினம் ஆமான் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமாய் புறப்பட்டான். ஆனாலும் ராஜாவின் அரமனை வாசலில் இருக்கிற மொர்தெகாய் தனக்கு முன் எழுந்திராமலும் அசையாமலும் இருக்கிறதை ஆமான் கண்டபோது அவன் மொர்தெகாயின் மேல் உக்கிரம் நிறைந்தவனானான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பெருமை மற்றும் ஆணவம் என்பதே. இன்றைய வேத தியானத்தின் பின்னணியை நாம் பார்க்கும்போது, எஸ்தர் அரண்மனையில் போய் சேர்ந்தவுடன் எஸ்தரை வளர்த்த மொர்தெகாய் அரண்மனை வாசலின் காவல்காரனாக பணியில் சேர்ந்தான். எஸ்தர் ஒரு விருந்தை ஏற்படுத்தி ராஜாவையும் ஆமானையும் அழைத்திருந்தாள். ராணியான எஸ்தரின் விருந்தில் கலந்து கொள்வதற்காக சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமாக புறப்பட்ட ஆமான் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற மொர்தெகாய் தனக்கு முன் எழுந்திராமலும் அசையாமலும் இருக்கிறதை கண்டபோது ஆமான் மொர்தெகாயின் மேல் உக்கிரமாக கோபமடைந்தான். காரணம் என்னவென்றால், ஆமானுக்கு இருந்த பெருமை, அவனுக்குள் இருந்த ஆணவம், அகம்பாவத்தை மொர்தெகாய் அவமானப்படுத்தியது போல ஆயிற்று. ஆமான் ராஜாவுக்கு மிகவும் நெருக்கமானவனாக, தேசத்தில் மதிப்பானவனாக இருந்தான். அரண்மனை வாசலில் இருந்த மொர்தெகாய் தன்னை அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தி விட்டான் என்பதால் அவன் மிகவும் கோபமடைந்தான். பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நமக்கு பதவி, அதிகாரம், அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார். நாம் உண்மை உள்ளவர்களாக தாழ்மை உள்ள மனதுடன் இருக்கும்போதுதான் இன்னும் நம்மை கர்த்தர் உயர்த்துவார். ஆனால் நாம் பெருமையுடனும் அகம்பாவ ஆணவத்துடன் மற்றவர்களை அழித்து போட நினைக்கும் ஆலோசனைகள், அதிகார வெறி முடிவில் நம்முடைய அழிவிற்கே காரணமாகிவிடும். ஆகையால் பெருமை வேண்டாம், ஆணவம் அகம்பாவம் வேண்டாம், தாழ்மை உள்ளவர்களாக இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, பெருமையும் அகம்பாவ ஆணவமும் எங்களை விட்டு நீங்கும்படி செய்யும். எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.